பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன முத்தழகு, யாரையோ எதிர்பார்த்து வாசல்ல காத்துக்கிட்டு இருக்காப்ல இருக்கே.
ஆமா செல்வி அக்கா, என் தங்கச்சி இன்னைக்கு ஊர்ல இருந்து வரதா தகவல் சொல்லியிருந்தா. அதான் வண்டி சத்தம் கேட்டதும் ஒருவேளை அவளா இருக்குமோன்னு வந்து பார்த்தேன்.
யாரு, சுகுணாவா?
ஆமாக்கா.
அவளை பார்த்து எத்தனை நாளாச்சு?
அக்கா, இப்படி வந்து உட்காருங்களேன். எந்த நேரம் வேணாலும் சுகுணா வந்துருவா. அவளை பார்த்துட்டு ரெண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு போங்க, அவளும் சந்தோஷப்படுவாள்ல.
அது சரி, தங்கச்சியோட கல்யாண சாப்பாடு எப்ப போட போற?
அட நீங்க வேற, அவ பிடி கொடுத்தே பேச மாட்றா. முத படிப்பு முடிக்கணுமா, பிறகுதான் எல்லான்னு சொல்றா.
படிக்கணும்னு நினைக்கிற பிள்ளைய ஏன் தடுக்கணும்?
அது சரி, நீங்களும் அவ பக்கமா?
அவ பக்கம் சரின்னு தோணுச்சு, அவ்வளவுதான்.
இதோ இப்ப கூட தங்கச்சி நம்ம வீட்டுக்கு வராளேன்னு நான் சந்தோஷப்பட்டா, படிப்பு விஷயமா தான் நான் வரேன், வேளாண் ஆபீஸ்க்கு போகணும், நாலு விவசாயிகளை பார்க்கணும், வேலை முடிஞ்சதும் ஊருக்கு கிளம்பிடுவேன் அப்படிங்கிறா.
காரியத்துல கண்ணா இருக்கிறா போல. அது சரி, என்னென்ன விவரங்க தேவைப்படுதாம்?
அக்கா, விவசாயத்துல இப்ப எத்தனையோ புது புது விஷயங்கள் வந்துடுச்சு. அந்த வகையில நெற்பயிரில என்னென்ன புதுமைகள் இருக்கு அப்படின்னும், விவசாயிகளுக்கு அதிக லாபம் தரக்கூடிய வழிகள் என்னென்ன அப்படின்னும் தெரிஞ்சுக்கணுமா.
பிரமாதம். அப்படின்னா உன் தங்கச்சி மொத புதிய நெற்பயிர் ரகங்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும். திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ் பானுமதி அவங்க இது சம்பந்தமான விவரங்களை எடுத்து சொல்றாங்க. அதை முதல்ல கேட்டுப்போம்.
தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் புதிய பயிர் ரகங்களை வெளியிடுவாங்க. இந்த வருடம் மொத்தமாக பதிமூன்று பயிர் ரகங்கள் வேளாண்மை பயிர்களில் வெளியிட்டிருக்காங்க. நெல்லில் மட்டும் நான்கு ரகங்கள் வெளியிட்டிருக்காங்க. முதலாவதாக ஒரு வீரிய ஒட்டு ரக நெல் வெளியிட்டிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெல்லில் வந்து த்ரீ லைன் ஹைபிரிட் அப்படிப்பாங்க. அதாவது மூன்று வகையான பெற்றோர்களை கொண்டு தான் நம்ம ரகங்கள் வெளியிட்டிருக்கிறோம். ஐந்து ரகங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இப்போ வந்து முதன் முதலாக வந்து டூ லைன் ஹைபிரிட், அதாவது இரண்டு வழி வீரிய ஒட்டு ரக நெல் அப்படிங்கிற அந்த ரகத்துக்கு பேர் வந்து கோஆர்எச் ஐந்து, அதாவது கோயம்புத்தூர் இருக்கிற நெல்ல துறை மூலமா வெளியிட்ட அந்த ரகம். இதனோட சிறப்பு பார்த்தீங்கன்னா இதுல இரண்டு பெற்றோர்கள், அதுல ஒன்று வந்து பெண் ரகமா இருக்கும், இன்னொன்று ஆண் ரகமா இருக்கும். அந்த பெண் ரகம் வந்து வெப்பநிலை அதிகமாக அதிகமாக மகரந்தம் வந்து வராது. அப்போ வந்து நீங்கள் அந்த சமயத்தில் பக்கத்தில் இன்னொரு ஆண் ரகத்தை போட்டு அதனோட மகரந்தம் வந்து இது மேலே விழுந்து விதைகள் வரும். அந்த விதைகள் தான் நம்ம வீரிய ஒட்டு ரக நெல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த பெண் ரகத்தை எப்படி பராமரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுவே வந்து குளிர்ந்த, அதாவது ஒரு இருபது டிகிரி கீழே இருக்கிற ஒரு சீதோஷ நிலையில் அந்த ரகத்தை நம்ம பயிரிடும் போது அதில் வந்து விதைகள் உற்பத்தியாகி அந்த விதை வச்சு அந்த ரகத்தை நம்ம பராமரிப்போம். இப்போ இரண்டு ரகங்களை வச்சு நம்ம இந்த ஒட்டு நெல் தயாரிக்கிறோம். இந்த ஒரு வீரிய ஒட்டு ரக நெல் வந்து முதன் முதலாக நம்ம தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இதனோட வயது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபத்தைந்து நாட்கள். சாதாரணமாக வந்து நம்மளுடைய வீர ஒட்டு ரக நெல்லோட அரிசி பார்த்தீங்கன்னா நீள அரிசிகளாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தர மெல்லிய சன்ன அரிசியாக இருக்குது. அதனால சாப்பாட்டுக்கு உகந்ததாக இருக்குது. மேலும் இதனோட மகசூல் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ ஒரு ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியது. பின்சம்பா மற்றும் தாளடி பருவங்களுக்கு ஏற்றது. மேலும் வந்து நம்ம நெல்லில் அதிகமாக தாக்கக்கூடிய புகையான், தண்டு துளைப்பான், அதாவது டிஸ்கலரேஷன் அப்படிம்பாங்க. அதாவது நெல் முதிர்ச்சி அடையும் போது மணிகள் அப்போ உங்களுக்கு ஒரு கருப்பாகும். அந்த மாதிரி நோய்க்கும் வந்து எதிர்ப்பு திறன் கொண்ட ரகமாக இந்த கோஆர்ஹெச் ஐந்து இருக்குது. இந்த ரகத்தோட விதைகள் பார்த்தோம்னா ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து வாங்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா விவசாயிகளை திரும்ப பயன்படுத்தும் போது மகசூல் குறைஞ்சிரும். அதனால இந்த விதைகள் வந்து கொஞ்சம் நம்ம விலை அதிகமாக இருக்கும். மேலும் வந்து இந்த விதை அளவு வந்து நம்ம ஒரு ஐந்து கிலோ பயன்படுத்தினா போதும் ஒரு ஏக்கருக்கு. அடுத்ததாக நம்மளோட பல்கலைக்கழகத்தை வெளியிடப்பட்ட மூன்று நெல் ரகங்கள் இருக்குது. அதில் முதலாவதாக கோ ஐம்பத்தெட்டு, இதுவும் நெல் துறை கோயம்புத்தூர்லேருந்து வெளியிடப்பட்ட ஒரு ரகம். சாதாரணமாக வந்து பாஸ்மதி அரிசி வட இந்திய மாநிலங்களில் பொதுவாக டெல்லியில் இருக்கிற பூசா இன்ஸ்டியூட் இருந்து நிறைய ரகங்கள் வெளியிடுவாங்க. அது வந்து அந்த பகுதிக்கு ஏற்றதாக இருக்கும். அங்கே போடும்போது மட்டும்தான் அந்த வாசனை வரும். இந்த ரகம் வந்து நான் பாஸ்மதி டைப், அதாவது அந்த பாஸ்மதி இங்கே போடும்போது நம்மளுக்கு அந்த ஜிஐ டேக் கிடைக்காது, நம்ம வாசனையே வராது. இந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ரகத்தை வந்து நான் பாஸ்மதி டைப்பில் வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் சமைச்சதுக்கப்புறம் நம்ம பாஸ்மதியில் பிரியாணி பண்ணும்போது எப்படி ஒரு நீளமான சாதம் கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு நீளக்கூடிய தன்மையுடைய அரிசி கொண்டது. இதனோட வயது பார்த்தீங்கன்னா இதே ஒரு நடுத்தர வயது உடையது, நூற்றி இருபது நூற்றி இருபத்தைந்து நாட்கள். அதனால நம்ம பின் சம்பா மற்றும் தாளடி பருவங்களில் இந்த பயிரிடலாம். இதனோட மகசூல் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கிலோ ஒரு ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியது. இது சாதாரண பாஸ்மதியை விட ஒரு பதினேழு சதவீதம் அதிகமான மகசூல் கொடுக்கக்கூடியது. மேலும் சாயாத தன்மையுடைய ரகம். சாதாரணமாக பாஸ்மதி எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயரம் அதிகமாக இருக்கும். இது கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கனால சாயாத தன்மையுடையது. முக்கியமான நோய்களான துங்குரோய், பச்சை தத்து பூச்சி, குலை நோய் மற்றும் பழுப்பு நோய்களுக்கு வந்து அதிக எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு ரகமாக இருக்கு. வறட்சியை தாங்கி கூடிய ஒரு மூன்று வகையான மரபணுக்களை இதில் புகுத்தி இருக்காங்க. அதனால இந்த வறட்சி பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் கோ ஐம்பத்தெட்டு பயிரிட்டு பயனடையலாம் விவசாயிகள். அடுத்ததாக ஆடுதுறையிலிருந்து ஏடிடி ஐம்பத்தி ஒன்பது சன்ன அரிசி பார்த்தோம் முதல்ல. அதுக்கப்புறம் ஒரு நீல பாசுமதி டைப் பார்த்தோம். மூன்றாவதாக இது வந்து ஒரு குண்டு அரிசி, அதாவது இது வந்து இட்லிக்கு ஏற்ற ஒரு ரகமா இருக்கு. மாற்றா ஒரு ரகம் வேணும், அதாவது ஏஎஸ்டி பதினாறு மற்றும் ஏடிடி முப்பத்தேழுக்கு ஒரு குறைந்த வயதுடைய ஒரு புதிய ரகம் வேணும் அப்படிங்கிற ஆராய்ச்சியில் ஈடுபட்டதன் பலனாக இந்த ஏடிடி ஐம்பத்தொன்பது என்ற புதிய ரகம் வந்து இந்த வருடம் வெளியிடப்பட்டது. வயது வந்து நூத்தி பத்திலிருந்து நூத்தி பதினைந்து நாட்கள். இது வந்து நம்ம கார், குறுவை, நவரை மற்றும் கோடை பருவங்களுக்கு ஏற்ற ஒரு ரகம். இதனோட மகசூல் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு ஆறாயிரத்தி நூறு கிலோ. இது வந்து ஏடிடி முப்பத்தேழு மற்றும் ஏஎஸ்டி பதினாறு ரகங்களை விட ஒரு பதினோரு சதவீதம் அதிக மகசூல் கொடுக்கக்கூடியது. மேலும் சாயாத தன்மையுடைய ரகமாக இருக்கு. முழு அரிசி காணும் திறன் வந்து ஒரு அறுபத்தி ஆறு சதவீதம் இருக்கு. அதிக மாவாகும் தன்மை உடைய ஒரு ரகமாக இருக்கு. மேலும் நெல்லில் முக்கியமாக தோன்றும் நோய்களான இலை உறை கருகல், துங்குரோ நோய்களுக்கு எதிர்ப்பு திறனும், பாக்டீரிய இலைக்கருகல் மற்றும் இலை உறை அழுகல் நோய்களுக்கு வந்து மத்தியம எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு ரகமாக இருக்கிறது. நான்காவதாக கிள்ளிகுளத்தில் வந்து வ உ சி வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் இங்கிருந்து வந்து ஒரு நெல் ரகம் புதிதாக வெளியிட்டிருக்காங்க. இந்த ரகம் வந்து கே கே எம் ஒன்று, அதாவது கிள்ளிகுளம் ஒன்று அப்படின்னு நம்ம சொல்றோம். பொதுவாக வந்து நம்ம ஒட்டு சேர்த்து ரகங்களை கண்டுபிடிப்போம். இந்த ரகம் வந்து ஒரு மியூட்டேஷன் அப்படிம்பாங்க. ஒரு ரகத்துல வந்து காமா கதிர்கள், அதாவது வெள்ளை பொன்னி உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அந்த ரகத்தை வந்து காமா கதிர்வீச்சுக்கு உள்ளாக்கி அதுல நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி இந்த ரகத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஐந்து ஆறு வருடங்கள் ஆராய்ச்சியின் பலனாக. இது பார்த்தீங்கன்னா வெள்ளை பொன்னி எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப சாப்பாட்டுக்கு சிறந்த ஒரு ரகம். ஆனால் அது என்னன்னா அதனோட ஒரு குறை வந்து மணிகள் வந்து வரும்போது வெயிட் தாங்காமல் அப்படியே வந்து பயிர் வந்து சாய ஆரம்பிச்சிடும். அதனால அறுவடை செய்யறது ஒரு பெரிய சிரமமாக இருக்குது விவசாயிகளுக்கு. அதனால அதே பண்புடைய சமையல் பண்புகளோட உயரம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ரகத்தை கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக இந்த ரகம் வந்து கே கே எம் ஒன்று அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. வெள்ளை பொன்னியை விட குறைவான வயதுடையது, அதை நூற்றி இருபது நாட்கள் வயதுடையது. இது வந்து நம்ம வயது கம்மியாக இருக்கனால கார் குருவை மற்றும் தாளடி பருவங்களில் பயிர் செய்யலாம். மேலும் வந்து இந்த அரிசி பார்த்தீங்கன்னா பொன்னி மாதிரியே நடுத்தர சன்ன அரிசி கொண்ட ஒரு ரகம். இதனோட மகசூல் வந்து ஒரு ஆறாயிரத்தி நூறு கிலோ ஒரு ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியது. இது வந்து சாதாரண பொன்னி அரிசியை விட ஒரு பதிமூன்று சதவீதம் அதிகமான மகசூல் கொடுக்கக்கூடியது. இது ஒரு மத்திய குட்டை ரகம். நிறைய நோய்கள் மற்றும் பூச்சிகளுக்கு எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு ரகமாக இருக்கிறது. நெல்லு தான் ஒரு பிரதான பயிராக இருக்கு. விவசாயிகள் வந்து அந்தந்த பருவங்களுக்கு ஏற்ற மாதிரி புதிய ரகங்களை, அதாவது நிறைய பழைய ரகங்கள் நல்லா இருந்தாலுமே ஒவ்வொரு ரகமே வந்து நம்ம பத்து வருட ஆராய்ச்சிகள் மூலமாக விவசாயிகளுக்காக நம்ம கண்டுபிடிச்சி வெளியிடுறோம். கேவிக்கு அதாவது நெல் வேளாண்மை அறிவு நிலையம் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்குது. அங்கே வந்து புதிய ரகங்களுக்கான செயல்முறை விளக்கங்களுக்கு விதைகள் வந்து கொடுப்பாங்க. என்னோட வேண்டுகோள் வந்து விவசாயிகள் வந்து புதிய ரகங்கள் வரும்போது கொஞ்சம் ஆர்வமாக அதை பயிர் பண்ணி அவங்க அந்த பலனை மட்டும் இது பண்ணாமல் பக்கத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கும் அதனோட பலனை எடுத்து எல்லாருக்கும் சேர்ற மாதிரி செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு வருடமும் தமிழ்நாடு வேளாண் வெளியிடப்படும் ரகங்கள் வந்து நிறைய ஆராய்ச்சிகள் செலவு பண்ணி அது பண்ணுறாங்க. அது வந்து உங்களுக்கு எல்லாமே பலனுள்ளதாக இருக்கும். செயல்முறை விளக்கங்கள் மற்றும் நிறைய ட்ரையல்ஸ் பண்ணி தான் கொண்டு வராங்க. அதனால நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எப்பவுமே ஒரு ஒரு ஏக்கர் போட்டு பார்த்துட்டு அதனோட பலனை நல்லா இருந்ததுன்னா நீங்கள் நிறைய இடம் பண்ணுங்கள்.
என்ன முத்தழகு, புதிய நெற்பயிர் ரகங்கள் பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ் பானுமதி அவங்க எம்புட்டு அழகா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
அடேங்கப்பா, விவசாயிகள் கழனியில எதிர்கொள்ற பிரச்சனைகளை அடிப்படையா வச்சு எத்தனை ஆராய்ச்சிகளை செஞ்சு நிவர்த்தி முறைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. தட்பவெப்பத்தை தாங்கி வளர, கதிர் சாயாம இருக்க, நோய் எதிர்ப்பு திறன் அதிகரிக்கன்னு புது புது நெல் ரகங்களை இவங்க சொன்னதை கேட்க கேட்க மலப்பா இருக்கு.
ஆமா முத்தழகு, செய்யற நெற்பயிரு குறைஞ்ச செலவோட அதிக மகசூல் கொடுத்து நிறைஞ்ச லாபத்தை எடுக்க இது போல புது புது ரகங்களை நாம தெரிஞ்சு அதை பயிரிடணும்.
ஆமா, நாம பயிரிட்டு வெற்றி அடையத்தானே இம்புட்டு தகவல்களை நமக்கு எடுத்து சொல்றாங்க.
வெள்ளி பிடிய ரூபாய் ஏலேலங்கடி ஏலேலம், வெடல புள்ள கைய ரூபாய் ஏலேலங்கடி ஏலேலம், சொல்லி அடிச்ச ரூபாய் ஏலேலங்கடி ஏலேலம், சுழற்றுதடி நற்கதிரே ஏலேலங்கடி ஏலேலம், இரும்பாலே அடிச்ச ரூபாய் ஏலேலங்கடி ஏலேலம், இருபுறமும் தந்த பிடி ஏலேலங்கடி ஏலேலம், கதிரருக்கும் வேளையில ஏலேலங்கடி ஏலேலம், கண்ண பறி கூதடி ஏலேலங்கடி ஏலேலம். நெல்லறுத்து கதிரறுத்து ஏலேலங்கடி ஏலேலம், நேரம் பார்த்து கட்டு கட்டி ஏலேலங்கடி ஏலேலம், தூக்கி விடும் வேளையில ஏலேலங்கடி ஏலேலம், சும்மாட்ட தேடுறாளா ஏலேலங்கடி ஏலேலம், கதிரறுத்து கிருகிருத்து ஏலேலங்கடி ஏலேலம், கண்ணு ரெண்டும் சோற போட்டு ஏலேலங்கடி ஏலேலம், சின்ன கட்டு கட்ட சொல்லி ஏலேலங்கடி ஏலேலம், சிமிட்டுறாளாம் மேல் விழியே ஏலேலங்கடி ஏலேலம்.
புள்ள, ஒருங்கிணைந்த பண்ணையம் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை மாவட்டம் சதுப்பேரிப்பாளையம் த. மணிவண்ணன் அவங்க சொல்றாங்க. அந்த விவரங்களையும் கேட்டுப்போம்.
ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிறது என்ன, அதை எப்படி செய்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
பலவிதமான சிஸ்டங்களை ஒன்றிணைத்து பண்ணுறது ஒருங்கிணைந்த பண்ணையம். தனி பண்ணையமாக பண்ணும்போது லாபம் கம்மி. நான் நாற்பது வருஷம் விவசாயம் பண்ணேன். அதில் வந்து இருபது வருஷமாக ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணுறேன். இருபது வருஷமாக நல்ல லாபத்தில் போகுது. இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் வந்து பலவிதமான ரகங்களை நம்ம அதை உள்ளே பண்ணும்போது, பலவிதமான திட்டங்களை பண்ணும்போது விவசாயிக்கு நல்ல லாபகரமாக இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து கால்நடைகள் வளர்க்குறோம். அதில் ஒரு ஒரு அஞ்சாறு வகைகளை பண்ணுறோம். அது நமக்கு லாபகரமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பழங்கள் பண்ணுறோம், நீண்ட நாள் வருமானம். அதுக்கடுத்து வந்து நம்ம காய்கறிகள் பண்ணுறோம். ப்ளஸ் நம்ம அந்த ஈல்டு எடுக்கும்போது அங்கேயே ஒரு பீஸ் சின்னதாக வச்சுட்டு மூட்டு வந்துட்டோம்னா அது அடுத்த வருஷத்துக்கு தயாராகிடும். அப்போ நமக்கு விதைக்கு கூட வேலை இல்லை. அதிகமாக அந்த பாரம்பரிய கிழங்குல தான் அதிகமான லாபங்கள். இது வந்து நூறு வருஷம் ஐம்பது வருஷம் கூட இது இருக்கக்கூடியது. மஞ்சள் பண்ணுறோம், அதுக்கப்புறம் சித்தரட்டை பண்ணுறோம், பேரரட்டை பண்ணுறோம். இதெல்லாம் வந்து நல்ல வேல்யூவான மெடிசன் ஐட்டம். இதுக்கெல்லாம் பூச்சி அடிக்காது. பெருசாக எதுவும் நீங்கள் உரம் போட தேவையில்லை. நம்ம மண்ணில் என்ன சத்துக்குது அந்த சத்துக்கள் கொண்டு அது வளரக்கூடியது. அப்போ இது வந்து குறைஞ்ச தண்ணிலையும் விளையக்கூடியது. எப்போ நமக்கு தேவையோ அப்போ ஹார்வெஸ்ட் பண்ணலாம். தேவையில்லாத போது அது பூமியிலே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ப்ளஸ் பாயிண்ட்லாம் இருக்குது. விவசாயிக்கு வந்து எவ்வளோ குறைவந்த செலவில் எதெல்லாம் உற்பத்தி ஆகுதோ அதுதான் லாபம். மலர்கள் வகைகள் நிறைய பண்ணுறோம். மனோரஞ்சிதம், பாரிஜாதம், செண்பகம் இதெல்லாம் வந்து ரேர் வெரைட்டி. தாமரையில் வந்து வெள்ளை தாமரை, சிகப்பு தாமரை மார்க்கெட்டில் எடுத்து கொடுக்குறோம் டெய்லி. இன்றைக்கி அழிவின் விளிம்பில் இருக்கிற தாமரைங்க அதெல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிச்சி உற்பத்தி பண்ணி அதை வந்து பூவாக விற்கிறோம். ப்ளஸ் செடியாகவும் விற்கிறோம். செடியாக விற்றா நல்ல லாபம். சவுகந்திகான்னு சொல்லுவாங்க, நீல கலரில் வரும். நீலோத்பலன் பேர். பீஜோத்பழம் இருக்குது. அப்புறம் வந்து ரஜோத்பழம், சுவோத்பழம், இந்த மாதிரி நிறையா அதனுடைய பேர் வகைகள். தாழம்பு கூட நம்ம பயிர் வைக்கிறோம், நல்லா விளை விற்கிது.
ஆ
பழங்கள் வந்து சாத்துக்குடி பண்ணுறோம், எலுமிச்சை மாம் பண்ணுறோம், நெல்லி பண்ணுறோம், கமலா ஆரஞ்சு பண்ணுறோம். கொஞ்சம்
இப்போ இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கால்நடை வளர்ப்பில் என்னென்னலாம் நீங்கள் பண்ணுறீங்க? அது
நாட்டு மாடு பண்ணுறோம். காங்கேயம் இருக்குது நம்மக்கிட்ட. ஆட்டு பண்ணை வச்சுருந்தோம். இப்போது ஆட்டு பண்ணை கொஞ்சம் குறைச்சிட்டோம் அளவு. அதுக்கப்புறம் வந்து நாட்டு புறா பண்ணுறோம், அதுக்கு பத்து பைசாவோட செலவில்லை, வருமானம் இருக்குது. அதில் ஃபேன்சி கோழி பண்ணுறோம், கடக்கநாத்து கருங்கோழி பண்ணுறோம். அது கிட்டத்தட்ட நான் ஒரு ஐயாயிரம் குஞ்சுக்கு மேலே விற்றுருப்பேன். முட்டை கோழிங்கன்னு தனியாக பண்ணுறோம், சிறுவடை கோழி கொஞ்சம் பண்ணுறோம், கிராம பிரியா கொஞ்சம் முட்டைக்காக ஸ்பெஷலாக பண்ணுறோம், வான்கோழி வளர்க்குறோம், பங்களா வாத்து வளர்க்குறோம், அப்புறம் மணி வாத்து பண்ணுறோம். இதெல்லாம் ரொம்ப அதுவே அடைக்காத்து அதுவே குஞ்சு பொறிக்கக்கூடிய விஷயம். அப்போ நமக்கு அதில் லாபகரமாக இருக்குது. நம்மகிட்ட இருக்கிற பில்லு, விதைகள், கோரைக்கிழங்குகள் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு வளரக்கூடியது.
இந்த கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு விவசாயத்துக்கு பயனுள்ளதாக இருக்குங்க?
கால்நடை வளர்ப்பில் வந்து நம்ம ஒரே கோணத்தில் அதை பார்க்க முடியாதுங்க. மக்களுக்கு வந்து பால் கொடுக்குது, முட்டை கொடுக்குது, இறைச்சி வருமானம் கொடுக்குது.
இறைச்சி.
அதை விட முக்கியமான வருமானம் வந்து கால்நடை கழிவுகள் பூமியை இயற்கையாக வளப்படுத்துது. அதுதான் அதில் முக்கியமான சப்ஜெக்ட்டு. ஏன்னா மற்றது பண்ணும்போது நமக்கு செலவு அதிகமாக இருக்குது, கால்நடை அங்கேருந்து பண்ணும்போது செலவு குறைவாக இருக்குது, தரமான பொருட்கள் உருவாகுது, பூமி வந்து இயற்கையாக தன்னைத்தானே வளமாகுது. அப்புறம் நம்மகிட்ட இருக்கிற இந்த கால்நடைகள்லாம் போய் அந்த குளத்துல போய் குளிக்கும், சாப்பிடும், தண்ணி குடிக்கும், இதுக்கெல்லாம் வசதியாக இருக்குது. இத்தனை ஒரு கான்செப்ட்டு அதோட நாங்கள் அதை பண்ணுறோம். குட்டையை பண்ணுறோம், குட்டைக்குள்ளே இந்த மீனை பண்ணுறோம், இந்த மாதிரி அமைப்புகள் பண்ணுறோம் கால்நடைகளை.
இப்போ இந்த பழப்பயிர்கள்லாம் என்னென்ன சாகுபடி செய்கிறீங்க? அதை பற்றி.
பழங்களில் வந்து சாத்துக்குடி மெயினாக பண்ணுறோம், சாத்துக்குடி எலுமிச்சை மெயினாக பண்ணுறோம். அதுக்கப்புறம் மா மாவில் வந்து இமா பசந்த் பண்ணுறோம். அது நல்லா காஸ்ட்லி ரேட்டு, அதனால் அதை பண்ணுறோம். மாவில் நல்லா வெயிட்டும் வரும், ஒரு பழம் ஒரு கிலோ வரும், கிலோ நூற்றி ஐம்பது ரூபா வரும். நெல்லி பண்ணுறோம், பெருநெல்லி. அது பெருநெல்லிக்கு நல்லா வாண்டட் இருக்குது. பலா பண்ணுறோம், கறிப்பலா பண்ணுறோம், சமையலுக்காக பயன்படுத்துது. கேரளாவில் மட்டும்தான் கறிப்பலா விலைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, நமக்கு நல்லா வருது. நாங்கள் ஒரு அஞ்சு மரம் வச்சுருக்கிறோம்.
சாத்துக்குடி ஆரஞ்செல்லாம் இந்த மலைப்பாங்கான பிரதேசத்தில் தான் வரும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படிங்க இந்த பகுதியில் எப்படி வளர்க்குறீங்க? இது உங்களுக்கு போதுமான அளவுக்கு ஈல்டு கொடுக்குதுங்களா எப்படிங்க?
சார், நான் இருபத்தஞ்சி வருஷமாக சாத்துக்குடி பண்ணுறேன்.
ம்.
நல்ல வருமானம். இன்றைக்கி இருக்கிற பழ மரங்களே சாத்துக்குடி தான் ஒரு சிறப்பான பயிர்னு என்னுடைய கணிப்பு. ஏன்னா அது வருஷத்துக்கு ரெண்டு டைம் வருது. நல்லா கவனிச்சோம்னா வருஷம் பூராவோட வருது. அதாவது பழத்தை இன்றைக்கி அறுக்க வேண்டிய பழத்தை இருபது நாள் பொறுத்து அறுக்கலாம், இருபது நாள் பொறுத்து அறுக்க வேண்டிய பழத்தை இன்றைக்கி அறுக்கலாம். அது ஒரு ப்ளஸ் அதில். அதுக்கப்புறம் அறுத்துட்டு பழத்தை நாலு நாள் வச்சுருந்துட்டு விற்பனை கொடுக்கலாம், அது ஒரு ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து அந்த சாத்துக்குடி வந்து இப்போது ஹீட்டாக இருக்கிற நோய்க்காரும் சாப்பிட்டாகணும், கோல்டாக இருக்கிற நோய்க்காரும் சாப்பிட்டாகணும். இப்போ ஜுரம் அடிக்குது கோல்டு, அவங்களும் சாப்பிட்ணும். இல்லை வயிற்று புண்ணு குடல் புண்ணு இருக்குது ஈட்டுக்கிறவங்க அவங்களும் சாப்பிட்ணும். அப்போ ரெண்டு பேருக்கும் இது பயன்படுது. அது வந்து வாண்டட் தேவைப்படுது, மழை காலத்துலையும் தேவைப்படுது, வெயில் காலத்துலையும் தேவைப்படுது, பெரியவங்கலேருந்து குழந்தை வரைக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. அப்போ சாத்துக்குடி வந்து வாண்டட் அதிகம், அது எல்லாருமே கஷ்டம்னு நினைப்பாங்க, அதுதான் ரொம்ப ஈஸியாக விளையுது. சாத்துக்குடியில் இருக்கிற என்ன பிரச்சனை சொன்னால் அதுக்கு வந்து நமட்டோட வரும் வேறு அழுகல், அதை மட்டும் வராமல் பார்த்துக்கினா போதும். அதுக்கு நாங்கள் இயற்கையில் வந்து சூடோமோனஸ் கொடுக்குறோம் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை எருவோட கலந்து, அதுவே போதுமானது. இயற்கையில் கொடுக்குற மருந்தே போதுமானது. ஆனால் ரெகுலர் பண்ணணும், அதை விட்டுறக்கூடாது. அந்த மாதிரி பண்ணால் ஒரு மரம் இருபத்தஞ்சி வருஷம் வரைக்கும் வரும், காய்ப்பு நல்லாயிருக்கும். ஆனால் நட்டு ரெண்டு வருஷத்துலேயே காய்ப்பு வந்துடுது. காரணம் ஒட்டு செடி, நிறைய காய் ஈல்டு வரும். அதுக்கு ஒன்றுமே தேவையில்லை, வெறும் ஆட்டு சாணி கொட்டினா போதும்.
அதே போல் ஆரஞ்சு வளர்க்குறீங்க இல்லைங்களா?
ஆரஞ்சு வளர்க்குறோம். இருந்தாலும் சாத்துக்குடி வர அளவுக்கு ஆரஞ்சு வரல, கொஞ்சம் கம்மியாக தான் வருது.
ம். ம்.
சாத்துக்குடி நமக்கு number one suitable, number two தான் ஆரஞ்சு.
சரி, அடுத்து அந்த கிழங்கு வகைகள் அந்த சாகுபடி சொல்லுங்களேன். அதில் வந்து நீங்கள் இப்போ சாதாரணமாக உருளைக்கிழங்கு சாகுபடி செய்கிறது, சேப்பங்கிழங்கு சாகுபடி செய்கிறது அப்படிங்கிறது இருக்குது. அதில் முதன்மையாக ஒரு புதுமையாக நீங்கள் என்ன செய்கிறீங்க?
புதுமையாக வந்தது கொடி உருளை தான். அது வந்து மேலே காய்க்கக்கூடியது.
இப்போ உருளைக்கும் அந்த கொடி உருளைக்கும் என்ன வித்தியாசங்க?
அதில் ஒன்றுமே வித்தியாசம் இல்லை.
ம்.
ஏன்னா சாதா உருளை வந்து இருபது நாளைக்கு மேலே தாங்காது ஒரு கணக்கு. இது ஆறு மாதம் வரைக்கும் தாங்கும்.
ம் ம் தாங்குனாக்க பறித்து வச்ச பிறகுங்களா?
பறித்து வச்சு ஆறு மாதம் வரைக்கும் தாங்கும். அந்தளவுக்கு கெடாமல் இருக்கும்.
ம்.
நீண்ட நாள் வருது, தன்னைத்தானே உற்பத்தி ஆகுது. நான் சொல்கிற கிழங்கு வகைகள் எல்லாமே தற்சார்பு கொள்கைக்கு ஒத்து வரும்.
தற்சார்பு கொள்கை அப்படிங்கிறத இந்த விவசாயத்தில் வேளாண்மையில் நீங்கள் எப்படி அணுகிறீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
அது வந்து இது விதை தானாக முளைக்கணும் சார்.
ம்.
அது தானாக வளரணும்.
ம்.
நம்ம போய் எப்போ வேணுமோ அப்போ எடுத்துக்கணும்.
ம்.
இதுதான் தற்சார்பு. யாரையும் சார்ந்து இல்லாமல் இருக்கிறது. உரங்கடை சார்ந்து இல்லை, மருந்து கடை சார்ந்து இல்லை, மழையை சார்ந்து இல்லை, பூமியும் சார்ந்து இல்லை. அப்போ எது செலவு கிடையாது.
அதனால் செலவு கிடையாது இல்லைங்களா? உங்கள் மண் வந்து எல்லாத்துக்கும் இந்த மாதிரி பல விதமான பயிர்களை செய்கிறீங்க, எல்லாத்துக்கும் உகந்ததாக இருக்குங்களா? என்ன மாதிரியான மண் உங்களோடது?
எங்களது வந்து மணல் சாரி எல்லாத்துக்கும் ஒத்து வருது.
ம்.
மண்ணை எப்பவுமே நம்ம குறை சொல்லக்கூடாது சார். விவசாயி எல்லா மண்ணுலேயும் எல்லாம் வரும். மண் என்ன மண்ணில் என்ன வருது அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும் விவசாயத்தை. செலவு இல்லாமல் விவசாயம் நடக்கணும். அதான் அதில் மெயின் கான்செப்ட்.
இப்போ அதாவது இந்த கிழங்கு வகைகளில் இந்த ஏர் பொட்டேட்டோ அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லைங்களா, அது என்ன மாதிரிங்க?
ம் ம் அது வந்து சைஸ் வந்து ஒரு கால் கிலோ இரநூறு கிராம் வரும் ஒரு காய். ஒவ்வொரு இலைக்கு ஒரு காய் வரும். அது ஏதாவது மரம் செடி கொடியில் ஏற்றி விட்டுடணும். அது பாட்டுன்னு அது காய்ச்சி கிடக்கும். அது எந்த மரமாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, ப்ளஸ் வேலியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது அது ஒரு தாங்கிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், அவ்வளோதான். எந்த அளவுக்கு அது ஹைட்டு கொடி போதோ, எந்த அளவுக்கு அதிகமாக போதோ அந்த அளவுக்கு காய் இருக்கும். இந்த காய் கிட்டத்தட்ட வந்து தை மாதத்தில் காய் உருவாகிடும். மொத்தமே மார்கழி தையில் உருவாகிடும். மாசி பங்குனில் காய்ச்சிடும். சித்திரை மாதம் மொத்தம் கொட்டிக்கும் மரத்துலேருந்தே. அதுக்கப்புறம் மரத்தில் நிற்காது. வேணும்னா இடையில அறுத்துக்கிற, வேணாம்னா அது மொத்தமே கொட்டிக்கும். கொட்டிக்கும் போது கலெக்ட் பண்ணி கொண்டாந்து வச்சுக்க வேண்டியது தான். வச்சிங்கன்னா அதுலேருந்து ஆறு மாதம் கெடாமல் இருக்கும் அந்த காய். எப்போது அதுக்கு சீதோஷ நிலைன்னு சொன்னால் இந்த வெயில் காலம் தான்.
ம்.
வெயில் காலம் வைகாசிலேருந்து ஆடி வரைக்கும். நீங்கள் நடலைனா கூட வீட்டுள்ளேருந்தே கொடி ஓடும். வீட்டுள்ளேருந்தே கொடி ஓடும்.
ம். ம்ஹும்.
இப்போ என்கிட்ட ஓடிங்குது அந்த மாதிரி கொடி.
ம். ம்.
வீட்டுள்ளேருந்தே கொடி ஓடுது. அதை கட் பண்ணி நாளைக்கு நட போகிறேன்.
ம்.
எது வெத்தலை வெள்ளிக்கிழங்கு. அப்போது அது எவ்வளோ முளைப்பு திறன் இருக்குது, அதில் எவ்வளோ உயிர் சக்தி இருக்குது, அதுதான் அதில் முக்கியம். தன்னைத்தானே வரக்கூடியது.
இந்த உருளைக்கிழங்கு தவிர இப்போ சேப்பங்கிழங்குல என்ன மாதிரியான?
சேப்பங்கிழங்கு அதே டைப் தான்.
ம்.
பூமியில் கிழங்கு நோண்டி நட்டுட்டோம்னா பூமியிலையும் கிழங்கு உற்பத்தி ஆகும். மேலே வந்து சட சடையாக தொங்கும். அதை அறுத்து நம்ம சமையல் செஞ்சுக்கலாம். பூமியில் இருக்கிற கிழங்கை நோண்டி சமையல் செஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டு இடத்த வருமானத்தை கொடுக்குது. அதுக்கு நீ எதுவுமே செலவு பண்ண தேவையில்லை.
அதாவது அந்த நிலம்தான் முதலீடு இல்லைங்களா?
முதலீடு நிலம் தான் முதலீடு, அவ்வளோதான் சார்.
ஆமாம்.
நிலம் இது மலையில் போட்டால் கூட வரும் சார், ரோட்டில் போட்டால் வரும் சார்.
ம்.
நீங்கள் ஒரு போகிற ரோட்டில் மண் ரோட்டில் போட்டிங்கன்னா அந்த ரோட்டில் கொடி ஓடி அது காய் காய்க்கும்.
ம்.
இப்போ தண்ணி இல்லாத நிலத்தில் வந்து இங்கே புளி நடலாம், தேக்கு நடலாம், வேம்பு நடலாம். இப்போ இதெல்லாம் தானாக வரக்கூடிய பயிர்கள்.
ம்.
இலுப்பை மரம் டெம்பர் வேல்யூ அதிகம். பூவுக்கு தனி ரேட்டு, காய்க்கு தனி ரேட்டு, எண்ணெய்க்கு தனி ரேட்டு, புண்ணாக்குக்கு தனி ரேட்டு. அப்போ இவ்வளோ வருமானம் இருக்கிற இலுப்பை ஏன் நடக்கூடாது? தண்ணி இல்லாதவன் புளிய மரம் நட்டு விட்டால் போதும், அதுவே அது வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு தண்ணியே தேவையில்லை. இப்போ இன்றைக்கி நாலாயிரம் ரூபாய் டன்னு வெயிட் எதுக்கு, ப்ளஸ் புளி வருது, புளியை யூஸ் பண்ணுறோம், மரம் டெம்பர் வேல்யூ அதிகமாக இருக்குது. அப்போ புளியை நடலாம்.
அதேபோல் தண்ணி அதிகமாக தேங்கி நிற்கக்கூடிய
தண்ணி அதிகமாக தேங்கி இருக்கிறதுல வந்து பாருங்கள், வசம்பு நடலாம், தென்னை நடலாம், மீன் பண்ணை போடலாம், அதில் அது உள்ள அசோலா வளர்க்கலாம், எடுத்து கால்நடைக்கு பயன்படுத்தலாம். இப்போது அந்த மதகு ஏரி மதகுன்னுவாங்க, மதகு அடியில் தண்ணி எப்பவுமே இருந்து வந்து தண்ணி ரெண்டு அடி தண்ணி தேங்கினா எப்படி பயிர் வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை என்ன பண்ணோம், நீங்கள் ஒரு இருபதுக்கு இருபது குட்டை வெட்டிடணும். இருபது அடிக்கு இருபது அடி வச்சு கரையை ஏற்றிடணும். கரை மேலே பூரா வாழையும் தென்னையும் வச்சிடணும். கரைக்குள்ளே வந்து மீனை விட்டுடணும். மீனை விட்டு கரையை ஏற்றிடணும். ஏன்னா வெள்ளம் வந்து அடிச்சு போயிடும் மீன். அப்போ வந்து இது உள்ள அசோலா வளர்க்கணும். அந்த மீனுக்கு தீனி ஆகிடும் அசோலா. ப்ளஸ் நம்ம கால்நடைக்கு உணவாகிடும், நமக்கே கூட உணவாக மாறும் அந்த அந்த அசோலா. வாழை மரம் வைக்கிறோம் கரையில், தென்னை மரம் வளர்க்குறோம். ரெண்டு பக்கம் கரையில் வாழை மரம் வச்சிடணும். வாழை மரத்தை வந்து உயர்ந்த மரங்களாக வைக்கணும். செவ்வாழைக்கு ரேட் அதிகம், பச்சை வாழைக்கு ரேட் அதிகம். ப்ளஸ் நீங்கள் சாதா நார்மலுக்கு போகக்கூடாது.
அதனால் இருப்பதை வைத்து சிறப்பாக விவசாயம் செய்யணும்.
சிறப்பாக வாழ கற்றுக்கணும், அவ்வளோதான்.
ம்.
அதுதான் ரொம்ப சிறப்பு.
இப்போ மஞ்சளில் என்னென்ன வகைகள்லாம் நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
சாதா மஞ்சள் பண்ணுறோம். பச்சையாக விற்கிறதுக்கு பேர் பசு மஞ்சள். பசு மஞ்சள் நல்ல ரேட்டுக்கு விற்கிறோம், விதைக்கு விற்கிறோம். கருமஞ்சள் வந்து நிறைய பண்ணுறோம், ரேட் அதிகம்.
கஸ்தூரி மஞ்சள்லாம் பண்ணுறீங்களா?
கஸ்தூரி மஞ்சளும் ரேட் அதிகம், அதையும் கொஞ்சம் பண்ணுறோம். என்னுடைய அடிப்படை கான்செப்ட் என்னென்னா, பணம் காய்க்கிற மரமாக இருந்தால் கூட பத்து தான் பண்ணுவோம், நூறு பண்ண மாட்டோம்.
ம். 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 ம்.
நூறு பண்ணால் அந்த பணத்துக்கு வேல்யூவேஷன் போயிடும்.
ம்.
அப்போ அந்த பத்து இருக்குதுன்னு தான் அதுக்கு பணத்துக்கு மதிப்பு. அந்த மாதிரி எது வந்தாலும் நாங்கள் வந்து அளவாக தான் பண்ணுவோம். ஆனால் வெரைட்டிஸ் அதிகமாக பண்ணுவோம்.
அதான் இப்போ வந்து இத்தனை வகைகள் சொல்கிறீங்களே, இப்போ வந்து ஆடு மாடு கோழி வளர்க்குறீங்க, அது தவிர வந்து சாகுபடியில் பலவிதமான பல பயிர்கள் வந்து சாகுபடி செய்கிறீங்க, கிழங்குகள் இதெல்லாம் சொல்கிறீங்க.
ம்
இவ்வளவையும் நீங்கள் வந்து எப்படி எவ்வளோ நிலத்துல இது செய்கிறீங்க?
மூணு ஏக்கராலே பண்ணுறோம். மூணு ஏக்கராலே வீடு இருக்குது, ஆட்டு பண்ணை இருக்குது, கோழி பண்ணை இருக்குது, நாலு குட்டை இருக்குது.
ம்.
அதான் நான் சொன்ன அந்த மெத்தட். நீர் சேகரிக்கிறோம், ப்ளஸ் நம்ம கால்நடைகளுக்கு தண்ணியாக பயன்படுது, பூமியில் ரீசைக்கிள் கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற மரங்கள்லாம் அதுக்கு ஆதாரமாக இருக்குது. நம்ம தண்ணி நாம் பிடிச்சி வைக்கிறோம். அதான் மெயின் பாயிண்ட்டு. நீர் மேலாண்மையில் நம்ம தண்ணி நம்ம பிடிச்சோன்னா வெளியே விடக்கூடாது.
ம்.
அளவுக்கு அதிகமாக மொத்தம் வெளியே விடணும். அது மாதிரி நம்ம தண்ணி நம்ம பிடிக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து இருபது அடியிலே தண்ணி கிடைக்கும் பூமியில். இந்த நீர் மேலாண்மைக்கு நாலு குட்டை வச்சுருக்கோம்.
நீர் மேலாண்மைக்கு என்ன செய்கிறீங்க? ம்.
நம்ம தண்ணி நம்ம பிடிச்சிட்றோம்.
ம்.
இதுதான் எங்கள் மெயின் கான்செப்ட். ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் பெரிய பெரிய வரப்புங்களை போட்டு அந்தந்த கழனி தண்ணி அங்கங்கே நிற்கிற மாதிரி பண்ணுவோம்.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து மண்ணை வந்து இயற்கையாக வளப்படுத்துறது.
ஆமாம், இயற்கை வளம்.
ம்.
அதன் போக்கில் அது வளப்படும் போது தான் அது நிரந்தரமாக இருக்கும். என்ன இருக்குது அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படி தான் யோசிக்கணும்.
ம்.
அப்போ தான் லாபகரமாக இருக்கும்னு நினைக்கிற ஆள்.
ம். ம். ம்.
நாங்கள் ஒரு மெயின் கான்செப்ட் வச்சுக்கிறோம்.
ம்.
எங்களுடைய உற்பத்தி ஆகிற எல்லா பொருளுமே நேரடியாக நுகர்வோரை போய் சேரணும், வியாபாரிகளை சேரக்கூடாது.
சரிங்க. அதுக்கு என்ன செய்கிறீங்க?
அதை நாங்கள் சிஸ்டம் எப்படி பிரிச்சுக்கிறோன்னா, ஏபிசிடி நாலு வகையாக பிரிக்கிறோம்.
ம். ம். ம்.
ஏ வந்து தயாரிப்பாளர், இது பி வந்து ஹோல்சேல் மார்க்கெட்காரரு, சி வந்து சில்லறை மார்க்கெட்காரரு, டி வந்து நுகர்வோர்.
சரிங்க. ம். ம். ம்.
இப்போ நாங்கள் ஏலேருந்து நேராக டிக்கு எடுத்து போகிறோம். ரெண்டு பேருக்கு அங்கே வேலை இல்லை.
ஓஹோ! ம்.
அப்போ இந்த ரெண்டு பேருடைய லாபம் ஒன்று எனக்கு வரும், இல்லைன்னா நுகர்வோருக்கு போய் சேரும்.
ம். ம். ம்.
அப்போது அவர் நுகர்வோருக்கும் குறைஞ்ச விலையில் கிடைக்கிது, தரமான பொருளாக கிடைக்கிது, எனக்கு வந்து நல்ல விலையில் கிடைக்கிது.
நுகர்வோரை நீங்கள் நாடி சென்று அதெல்லாம் விற்க வேண்டியிருக்குமா, இல்லை இங்கேயே வந்து வாங்கிக்கிறாங்களா?
இல்லை, இங்கேயே வாங்கிக்குவாங்க. நீங்கள் குவாலிட்டியாக கொடுத்து ரேட் கம்மியாக கொடுக்கும்போது இங்கே வாங்கிக்குவாங்க. அப்புறம் நுகர்வோர் வந்தாங்கன்னா நுகர்வோரையும் நான் மரத்தில் அறுத்துக்க சொல்கிறேன். அவங்களுக்கு ஒரு அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கிது.
ம். இதன் மூலமாக இப்போ மற்ற விவசாயிகளுக்கு நீங்கள் சொல்ல நினைக்கிறது என்னங்க? போகிறீங்க?
அடிப்படை வந்து செலவில்லாத யாரெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்களோ அவங்களாம் நல்லா லாபகரமாக வர முடியும். எதெல்லாம் அழிஞ்சு போயிருக்குதோ, எதெல்லாம் வித்தியாசமாக இருக்குதோ, இதெல்லாம் நான் தேடி தேடி எடுக்கிறது. பழங்கள்லேருந்து, காய்கள்லேருந்து, பூக்கள்லேருந்து. அரிவைகளை பண்ணும்போது தான் ஒரு தாமரை வந்து இரநூத்தி ஐம்பது ரூபான்னு விற்கிறோம் ஒரு செடியை.
அதனால் வேளாண்மையிலையும் இந்த மாதிரி நம்ம லாபகரமாக செய்யணும்.
ஆ, லாபகரம். பொருளாதாரத்தை நம்ம விடக்கூடாது, அதுக்குண்டான வழியோடு நம்ம செய்யணும்.
ம். அதே மாதிரி தான் இந்த மரங்களும் மரங்களும் வந்து இயல்பாக இயற்கையாக வரக்கூடியது.
மரங்களும் இயற்கையாக வரணும்.
அது என்ன மரங்கள்லாம் வளர்க்குறீங்க?
தேக்கு இருக்குது நம்மக்கிட்ட, மலைவேம்பு இருக்குது.
ம். ம். அது என்ன பராமரிப்புலாம் இருக்கணும்?
அதில் ஒன்றுமே பராமரிப்பு இல்லை.
ம்.
தேக்கு தானாக வரக்கூடியது, மலைவேம்பு தானாக வரக்கூடியது, சீக்கிரம் வளரக்கூடியது மலைவேம்பு. அதோட இலுப்பை வளர்க்கலாம், அது நல்ல வருமானம் கொடுக்குது, டெம்பர் வேல்யூ அதிகம், பூ கொடுக்குது, பழம் கொடுக்குது, அதிலேருந்து எண்ணெய் எடுக்கிறோம், புண்ணாக்கு விற்கிறோம், அது லாபகரமானது.
மூலிகை பயிர்கள்லாம் சாகுபடி செய்கிறீங்களா?
மூலிகை செய்யலாம் வந்து மானாவாரி பயிருங்க.
ம்.
அதுக்காக நீங்கள் பெருசாக எதுவும் பண்ணிக்கூடாது.
ம்.
எங்கெல்லாம் வேலிக்குதோ, மரங்குதோ, செடிக்குதோ, கொடிக்குதோ அங்கெல்லாம் பண்ணி விட்டுடணும்.
ம்.
களையை சமாளிக்கிறதுக்கு இன்னொரு களையை உற்பத்தி பண்ணணும்.
அந்த மாதிரி என்ன செய்கிறீங்க?
அந்த மாதிரி இப்போ இந்த சித்தரட்டை, பேரரட்டை இதெல்லாம் வந்து களையை அழிக்கக்கூடியது, பொருளும் நல்ல விலைக்கு விற்கிது. அப்போ அதுக்காக எனக்கு எதுவும் செலவு பண்ண தேவையில்லை.
ம்.
இது பல தொழில் பண்ணுறதுல நர்சரி தொழில் ஒன்று. நாமளே ஒட்டு தயார் பண்ணுறோம், செடிங்களை வந்து ஒட்ட வைக்கிறோம், ப்ளஸ் கட்டிங்ஸில் எடுத்து வேறு இறக்குறோம், மிஸ்டு சாம்பிளில் போட்டு கட்டிங்ஸில் எடுத்து வேறு இறக்குறோம். இது வந்து நமக்கு பெரிய லாபகரமான ஒரு விஷயம்.
ம். சரிங்க.
நம்ம இடத்துலேருந்து நம்ம தயார் பண்ணுறோம் இல்லையா, மதர் பிளான்ட்டை நம்ம வச்சுருக்கோம்.
ம். ம். ம்.
அந்த மதர் பிளான்ட் எடுத்து நம்ம தயார் பண்ணும்போது நமக்கு ரொம்ப செலவு கம்மி. அதை நாமளே நர்சரி பண்ணுறோம், நமக்கு லேபர் கிடையாது. அப்போ நம்ம என்ன விலைக்கு விற்றாலும் அது லாபம், அதிகபட்சமான லாபம். அப்போ விவசாயிக்கும் நம்ம குறைஞ்ச விலையில் செடியை கொடுக்குறோம், நமக்கும் நிறைய லாபம் கிடைக்குது.
ம்.
அதில் எடுக்கிற கவாத்து எடுக்கிற களைங்களை தான் நாங்கள் நர்சரி பண்ணுறோம்.
ம்ஹ்ம்.
வேஸ்டேஜ் வேஸ்டேஜ் வருஷத்துக்கு ஒரு கவாத்து பண்ணுறோம் இல்லையா, அந்த வேஸ்டேஜ் எடுத்து இங்கே நம்ம செடி ஆக்கிடுறோம்.
ஓ! சரி, சரிங்க. ம், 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 ம்.
அப்போ இதை பணமாக்கிடுறோம்.
ம்.
அப்போ இதில் வந்து நமக்கு மூணு விதமான லாபம் கிடைக்குது.
ம். இப்ப இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்த பொறுத்தவரைக்கும் எதுவுமே அந்த வேஸ்ட்டுன்னு கிடையாது.
எல்லாமே ரீசைக்கிள் வரணும், செயின் லிங்க் மாதிரி கொண்டு போகணும் அந்த விஷயத்தை. உன்னுடைய கழிவாக இருக்கும், அது இன்னொன்றுக்கு உணவாக மாறும். அதனுடைய கழிவாக இருக்கும், அது இன்னொன்றுக்கு உணவாக மாறும். அந்த மாதிரி ஒரு ரீசைக்கிளில் கொண்டாடுறோம். இது இது ஒரு அடிப்படை எனக்கு விவசாயத்தில்.
ஒவ்வொரு பொருளுக்கும் அதுக்கு அடுத்த கட்டம் என்னங்கிறத பார்க்கணும்.
என்ன அவ்வளோ.
ம். இப்போது அரசு விருதுகள்லாம் என்ன குடுத்துருக்காங்க?
ஐசிஏஆர் இந்தியன் ஆராய்ச்சி மையத்தில் வந்து ஹைதராபாத் ஜோனலில் வந்து நமக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க.
இன்னோவேட்டர் ஃபார்மர், அது புதுமைகளை கண்டுபிடிக்கக்கூடிய விவசாயி.
ஃபார்மர் விவசாயி அப்படின்றதுனால அதுக்கப்புறம் விருதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாங்க.
ம்.
அவங்க வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு திட்டத்தில் அதை பண்ணாங்க. அதுக்கடுத்து வந்து கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியில் வந்து அந்த மாதிரி முன்னோடி விவசாயின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. ஒசூரில் ஃபவுண்டேஷன் டேயில் வந்து அந்த பகுதியில் சிறப்பான விவசாயிகளை தேர்ந்தெடுத்து அவங்க ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அப்புறம் நிறைய தொண்டு நிறுவனங்கள்லாம் அவார்டு கொடுத்துருக்கு, நிறைய சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருக்காங்க. நம்முடைய நோக்கத்தில் போயினே இருங்க, அவ்வளோதான் விஷயம். அவார்டுக்காக ஒரு விவசாயம் பண்ணுறோன்னு இருக்கக்கூடாது. நம்ம வந்து திறமையாக பண்ணணும், புதுமையாக பண்ணணும், செலவில்லாமல் பண்ணணும், குவாலிட்டியாக பண்ணணும். இதுதான் நம்முடைய அடிப்படை. இதுலேருந்து நம்ம போயினே இருக்கும்போது இன்னும் கூட நிறைய விருதெல்லாம் வரலாம். நம்ம பண்ணுறத நியாயமாக பண்ணிக்கின்னு போங்க, அவ்வளோதான்.
இந்த மாதிரி வெற்றிகரமாக நீங்கள் வந்து லாபகரமாக விவசாயம் செஞ்சிட்ருக்கீங்க. உங்கள் அனுபவத்திலிருந்து மற்ற விவசாயிகளுக்கு நீங்கள் சொல்லக்கூடியது என்னங்க?
நான் நிறைய விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுக்குறேன், பயிற்சி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம பகுதியில் கலசப்பாக்கத்தில் பாரம்பரிய விதைகள் மையம்னு ஒன்று இருக்குது. அங்கே மாதம் மாதம் அஞ்சாந்தேதி கூட்டம் நடக்குது, விவசாய கூட்டம். அதில் நிறைய உரைகள்லாம் சொல்கிறோம், நிறைய விஷயங்களுக்கு விவசாயிகளுக்கு நம்ம புதுமையாக சொல்கிறோம், செய்ய சொல்கிறோம். அதுக்குண்டான தொழில் முறையெல்லாம் வந்து நம்ம இலவசமாக அவங்களுக்கு வழங்குகிறோம். ப்ளஸ் இது சம்மந்தமாக நம்ம நிறைய பேருக்கு இலவசமாகவே நிறைய ஆலோசனைகளை சொல்ல தயாராக இருக்கிறோம். அவங்க இடத்துல போய் கூட சொல்ல தயாராக இருக்கிறோம். இந்த மாதிரி இந்த நிலத்துல இந்த மாதிரி விவசாயம் பண்ணலாம், இந்த மாதிரி அமைப்பு செய்யலாம், இந்த மாதிரி செய்யுங்க, வருமானம் வரும், தினசரி வருமானம், மாத வருமானன்ற மாதிரி ஒரு வருஷ வருமானம், அந்த மாதிரிலாம் நிறைய திட்டங்களை கொடுக்குறோம். இது தயாராக இருக்கிறோம்.
இந்த மாதிரி ஆலோசனைகள் கேட்கணுன்ட்டு விரும்பக்கூடிய விவசாயிகளுக்கு உங்களுடைய தொலைபேசி எண் அதை சொல்லுங்களேன்.
தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஒன்று ஜீரோ அஞ்சு முப்பத்தி மூணு இருபத்தி ஏழு இந்த நம்பரில் நீங்கள் விவசாய சம்மந்தமாக ராத்திரி பத்து மணிக்கு கேட்டால் கூட நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன்.
என்ன முத்தழகு, ஒருங்கிணைந்த பண்ணையம் செஞ்சு எப்படியெல்லாம் வெற்றி அடைஞ்சிட்டு இருக்காருன்னு திருவண்ணாமலை மாவட்டம் சதுப்பேரி பாளையம் தா மணிவண்ணன் அவங்க தெளிவா எடுத்து சொன்னாங்க தானே?
அடே அப்பா, இவரு ஒரு பயிரையும் விட்டு வைக்கல போல. கிழங்கு வகைகள், மரப்பயிர்கள், பழ மரங்கள், பூ வகைகள், மூலிகை செடிகள், அது மட்டும் இல்லாம கால்நடைகள், மீன் அப்படின்னு போயிட்டேல இருக்காரு.
குறிப்பா செலவை குறைச்சி லாபம் எடுக்கக்கூடிய முறைகளை இவர் சொன்னது பிரமாதம். பண்ணை கழிவுகளை எப்படி சுழற்சி முறையில செலவிட்டு ஒன்னோட ஒண்ணு பயனடைறாப்ல திட்டம் போட்டு பராமரிக்கிறாரு பாரு.
செலவை குறைச்சு லாபத்தை கூட்டுற வழிமுறைகளை இவரு சொல்ல சொல்ல ஏதோ எங்க கழனியும் இப்ப இதே போல மாறிட்டாப்ல எனக்குள்ள ஒரு பூரிப்பு.
புள்ள, பூரிப்பு நெனப்பளவுல மட்டும் இருக்காம நாமளும் இந்த நுட்பங்களை பயன்படுத்தி புத்திசாலித்தனமா செயல்படணும்.
கண்டிப்பா இம்புட்டு மணிமணியான விவரங்களை தெரிஞ்ச பிறகு பயன்படுத்தாம இருப்பேனா என்ன?
ரொம்ப சந்தோஷம். அடடா, நான் வந்து எம்புட்டு நேரம் ஆச்சு பாரு. நான் கிளம்புறேன் புள்ள.
ஆகட்டுக்கா, போயிட்டு வாங்க. சுகுணா வந்ததும் உங்களை வந்து பார்க்க சொல்றேன்.
மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.